அன்புள்ளம் கொண்ட அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் மோகனின் அன்பு வணக்கங்கள். நலமா இருக்கீங்களா நண்பர்களே? Oru Kuralin Kural வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த முறை நான் அறிமுகப்படுத்தக்கூடிய இந்த புத்தகமானது யாருக்கானது என்றால் அடல்ட்ஸ் ஒன்லி, அவங்களுக்கான மட்டும்தான். குறிப்பா யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெற்றோர்கள், அப்புறம் திருமணம் ஆனவங்க, இல்ல கருவை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்கள், தந்தையார்கள், இவர்களுக்கான புத்தகமான இந்த புத்தகம் இருக்கும். இந்த புத்தகம் நிச்சயம் நம்முடைய அடுத்த தலைமுறையை ஒரு சீர்மிகு தலைமுறையாக மாற்றக்கூடிய மந்திரத்தை உள்ளடக்கக்கூடியது இந்த புத்தகம். பொதுவாக ஒரு புத்தகத்தினுடைய படிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா பக்கங்களை புரட்டும் போது நம்முடைய எண்ணத்தை புரட்டி போடும். ஆனால் இந்த புத்தகத்துடைய சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா ஒவ்வொரு பத்தியை படிக்கும் போதும் நம்மை புரட்டி போட்டுக் கொண்டே இருக்கிறது. இது நாள் வரை நாம் நினைத்து கொண்டிருந்த அனைத்தும் தவறு என்பதை நெத்தியில் அடித்தார் போல நமக்கு புரிய வைக்கிறது. அப்படிப்பட்ட புத்தகம் அது என்ன புத்தகம்? அந்த புத்தகம் என்ன அப்படின்னா உங்கள் குழந்தை யாருடையது அப்படின்னு தான் அந்த புத்தகம். இந்த புத்தகத்தை எழுதுனது யாரு பார்த்தீங்க அப்படின்னா ஜெயராணி. இந்த புத்தகம் ஆனந்த விகடன்ல அடல்ட்ஸ் ஒன்லி அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே கட்டுரையாக வந்தது. இது மொத்தமும் தொகுக்கப்பட்டு 2020 வந்து புத்தகமா வெளியிட்டிருக்காங்க. ஏன் இது வந்து அடல்ட்ஸ் ஒன்லி அப்படின்னு போட்டிருக்கு, ஏன் குழந்தைகள் படித்தா என்ன அப்படின்றது நான் யோசித்தேன். அதற்கான விளக்கத்தை அட்டையில முதல் பகுதி புத்தகத்துடைய அட்டையில கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா குழந்தை வளர்ப்பு என்பது பெரியவர்களுக்கானது, அதனுடைய செயல்முறை நம்ம எப்படி செயல்படுவோம் அப்படின்ற விஷயத்த குழந்தை தெரிஞ்சுக்கிச்சு அப்படின்னா அதுக்கு ஏத்த மாதிரி தந்திரமா நடந்துக்கும். அதனால இது கண்டிப்பா குழந்தைகள் படிக்க கூடாது, பெரியவர்கள் மட்டும்தான் படிக்கணும் அப்படின்னு சொன்னது. அது ஒண்ணு, அது ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த புத்தகம் தொடங்கக்கூடிய முதல் வரியிலே வந்து பாத்தீங்கன்னா கலீல் ஜிப்ரானுடைய ஒரு அற்புதமான வாசகம் ஒண்ணு எழுதியிருக்காங்க. என்ன அப்படின்னா உன் குழந்தை உன்னுடையது அல்ல அப்படின்ற ஒரு வாசகம். அந்த வாசகத்தை படிச்ச போது இந்த புத்தகத்தினுடைய எழுத்தாளர் ஜெயராணிக்கும் தூக்கி வாரி போட்டதான், அது ஏற்றுக்கொள்ளவே முடியலையா. ஆனா அந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதுதான் உண்மை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். இந்த புத்தகத்தை படிச்சு முடிச்ச பிறகு அது உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொன்னாங்க. நான் முழுமையா படிச்சு முடிச்சுட்டேன். இந்த புத்தகத்துல என்னை தாக்கிய ஒரு சில விஷயத்தை மட்டும் சொல்ல போறேன், எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த சுவாரஸ்யத்தோட நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும். இந்த புத்தகம் உண்மைக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு நேர்த்தியா வடிவமைச்சிருக்காங்க, அவ்வளவு ஆய்வுகள் பண்ணியிருக்காங்க. இதுல குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து சொல்றாங்க, மரங்களை அதிக அளவு வெட்டுகின்ற ஒரு சமூகத்தில் குழந்தைக்கு மரத்தை வெட்டாதே, மரம் நமக்கு நன்மை செய்யும், மரம் நடுவோம் மழை பெறுவோம் அப்படின்ற வாசகத்தை கற்பிக்கிறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் அப்படின்றாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா குழந்தைகள் நம் சொற்களை கவனிப்பதில்லை, நம் செயல்களையே பின்பற்றுகின்றன. அப்ப நம்ம சொல் வேறையாவும் செயல் வேற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா குழந்தைகள் நம்ம செயலைத்தான் என்ன பண்ணும் அப்படின்னா பார்த்து செய்யும் அப்படின்றாங்க. அதோட இன்னொரு விஷயம் வந்து என்ன, அந்த புத்தகத்தினுடைய 56வது பக்கத்துல ஒரு கேள்விகள்லாம் கேட்டிருக்கு. அதை நான் படிச்சப்ப எனக்குள்ளேயும் அதெல்லாம் தவறான ஒரு புரிதல் இருந்துச்சு இது நாள் வரைக்கும். அப்படின்னு நான் சொன்னல, என்னை புரட்டி போட்டது ஒவ்வொரு பத்தியும்ன்றதுல. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கேள்விகள் வழியாக உங்கள் குழந்தையின் பாலின புரிதலை அறிந்து கொள்ளலாம். அதாவது ஒரு ஆண் குழந்தை, பெண் குழந்தை, அந்த ஒவ்வொரு குழந்தையை பத்தி, ஒரு பெண் ஆணை பத்தி என்ன நினைக்கிறான், ஒரு ஆண் பெண்ணை பத்தி என்ன நினைக்கிறான் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் தான் இந்த கேள்வியா இருந்தது. அதுல எனக்கு ரொம்ப புரட்டி போட்ட விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இதுல இந்த பிங்க் கலர் யாருக்கு பிடிக்கும், இருட்டுல தைரியமா யார் போயிட்டு வருவா, யார் அடிக்கடி அழுதுகிட்டே இருப்பா, அதே மாதிரி யார் வந்து சமைக்கணும், யார் வந்து ஹாலில் வந்து சேர் போட்டு உட்காந்து நியூஸ் சேனல் பார்க்கணும், அதே மாதிரி யார் வந்து பேப்பர் படிக்கணும், யார் வந்து சீரியல் பார்க்கணும், யார் என்ன பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பாங்க, யார் வந்து தைரியசாலி அப்படின்ற கேள்விகள் நிறைய கேட்டேன் பார்த்தீங்களா. இப்படி நான் கேட்கும்போது கேள்விகளுக்கு உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கும் பார்த்தீங்களா, அது யார் பண்ணுவான்றது. அது இதுவரை நாம் புரிந்து வைத்திருந்த பாலினம் சார்ந்த விஷயம். இதுனா இது ஆணுக்கு தான், இதுதான் பெண்ணுக்கு தான் அப்படின்னு நம்ம வரையறுத்துட்டோம், அப்படிலாம் கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீச்சல் எப்படி ஆண் குழந்தை பெண் குழந்தை ரெண்டுக்கும் பொதுவாக கற்பிக்கப்படுதோ அதே மாதிரி கிரிக்கெட்டை பெண்ணுடைய விளையாடுங்க, பெண் குழந்தைகளோடு விளையாடுங்க, கண்ணாமூச்சியை ஆண் குழந்தையோடு விளையாடுங்க, சமையலை இரண்டு பேருக்கும் கற்றுக் கொடுங்க, இல்லை இரண்டு பேரும் செய்யறதுக்கு அனுமதி கொடுங்க, சாப்பிட்ட தட்டை எடுத்து வைக்கணும்னா அது ஆணோ பெண்ணோ யாருனாலும் எடுத்து வைக்க சொல்லி பழக்குங்க. அவன் அண்ணன் சாப்பிட்டா நீ எடுத்து வை அப்படின்னு சொல்லக்கூடாது. பெண் பிள்ளையா அடக்க ஒடுக்கமா உட்காரு, பெண் பிள்ளையா வாயை மூடிட்டு சிரி, அடக்கமா சிரி இப்படின்ற விஷயங்கள்லாம் ஒரு ஆண் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா சத்தம் போட்டு சிரிக்கலாம், ஒரு பெண் வந்து அழுகலாம், ஆனா ஒரு ஆண் அழகக்கூடாது, பெண் சத்தம் போட்டு சிரிக்கக்கூடாது, இதெல்லாம் கட்டுப்பாடுகளா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதைத்தான் பார்த்து வளர்றாங்க பிள்ளைகள். இப்படி வரக்கூடிய பிள்ளைகளால சமூகத்துல என்ன மாற்றம் ஏற்படுது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இது ஆணித்தரமா பேசுது. குறிப்பா இந்த புத்தகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, உங்களுடைய குழந்தை இந்த சமுதாயத்திற்கு ஒரு நாளைக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறதுக்காகவும், இந்த சமுதாயத்துல ஒரு நல்ல மனிதனா உலாவுவதற்காகவும் இது உதவியா இருக்கும். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மகிட்ட இருக்கக்கூடிய தவறுகள்லாம் எது எதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த புத்தகம் உதவியா இருக்கும். அந்த தவறுகளை நம்ம கண்டுபிடிச்சு அதை சரி செஞ்சு நாளைய நம்மளுடைய பிள்ளைகளை சிறப்பான முறையில் வளர்க்கறதுக்கு ஒரு பேருதவியா இருக்கும் அப்படின்னு நான் சொல்றதுல உண்மைங்க வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்க. நன்றி நண்பர்களே.